بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களுக்கு ஒரு செய்தியை சொன்னார்கள். அது என்ன தெரியுமா? நீங்கள் ஏதாவது ஒரு அருவருப்பான ஒன்றை காலால் மிதித்து விட்டால் அதை நீங்கள் நன்றாக கழுவிக்கொள்வதன் மூலமாக சுத்தம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் அருவருப்பான ஒன்றை மிதிக்கின்ற போது அது கா காய்ந்ததாக இருந்தால் அதற்கு கழுவுவதற்கு அந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதற்காக நீங்கள் சிரமம் மேற்கொள்ள தேவையில்லை என்று கூறினார்கள். மீண்டும் தன் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் முகத்துக்கு நேராக சளியை துப்ப வேண்டாம், அதே நேரத்தில் உங்களுடைய வலப்பக்கமாகவும் துப்பிக்கொள்ள வேண்டாம். சளி துப்ப வேண்டிய தேவை ஏற்பட்டால் உங்களுடைய இடது பக்கமாக நீங்கள் துப்பிக் கொள்ளுங்கள், அல்லது உங்களுடைய காலுக்கு கீழால் துப்பி அதை நாலு பேருடைய கண்களுக்கு தெரியாமல் மறைத்து விடுங்கள் என்று இஸ்லாமிய நல்லொழுக்கத்தை இந்த சமூகத்தினருக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹுல் புகாரியில் மேற்படி ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக நாங்கள் பொது இடங்களில், மக்கள் நடமாடக்கூடிய பகுதிகளில் எங்களுடைய காரில் நாங்கள் காரி துப்பிய சளி போன்றவைகள் மற்றவர்களுடைய முகத்தை கோணச் செய்கின்ற அளவுக்கு அருவருப்பான காட்சிகளை நாங்கள் யாரும் விட்டுவிடக்கூடாது. அதை துப்புகின்ற முறையை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. துப்பிய சளியை நாலு பேருக்கு தெரியாமல் மறைத்து விடுவதும் மற்றவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உயர்ந்த தர்மமாக அது பதியப்படும் என்பதை நாங்கள் மனதிலே பதிய வைப்போமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.